அதனைத் தொடர்ந்து 14வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் அவர்களது செவலக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சாம்புராணி வாசகர் துணையோடு எஸ்.வேலங்குடி ANK நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக 15வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் தெற்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை. அப்ப டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்கலாம், கயிறு வாங்க.
டைம் ஏய் எந்திர ஒதுங்கி உட்கார்றா. மாடு அவ்வளவு தூரத்துக்கு வந்து எந்திர.
ஓகே, டைம் ஸ்டார்ட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் முப்புலி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையின் எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே செவ்வூர் மாவீரன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக மேல தினேஷ் பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொன்னப்பட்டி அரவிந்தன் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
எஸ்.வேலங்குடி தாதா லபை அண்ட் சன்ஸ் ரிஃபான் கான் தாதா லபை அவர்கள் 201 இந்த மாட்டிற்காக அன்பளிப்பளித்துள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்தமுள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தினையும் வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடை சேர்ந்த முப்புலிக்கருப்பர் கோவில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியே முடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் வேண்டு செல்வோம் என ஒரே நோக்கத்துடன்
அப்ப விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்ப வெள்ளச்சட்டைகள் கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கா.
விழா கமிட்டி கொஞ்சம் வாங்கப்பா பின்னாடி.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு செவ்வூர் மாவீரன் நினைவா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக மேலை தினேஷ் பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க ஜோரா உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற அகரப்பட்டி வீரர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு எஸ்.வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் எஸ்.வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பூங்குன்ற நாட்டை சேர்ந்த
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
10வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலிகருப்பர் கோவில் காளை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் அவர்களுடைய மகன் குரு விஜய் தேவர் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 12வது சுற்று நிகழ்ச்சியாக ஒத்தவீடு முத்துராம சேதுபதி அப்பளம் அவர்களது ராயர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் பட்டி கூத்தாயம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து 13வது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவன் அவர்களது சிங்காலம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து 14வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் அவர்களது செவலை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு சாம்புராணி வாசகர் துணையோடு எஸ்.வேலங்குடி ANK நண்பர்கள். அதனை ANA நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து 15வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் தெற்கூர் பருகுதின் அவர்களது வெடி காலை. தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்ப அனைத்து சுற்று அறிவிச்சிட்டா தயாரா இருந்துக்கிறீங்க. அறிவிச்ச உடனே டக்கு டக்குன்னு உள்ள வந்துருங்க. மணி ஆயிடுச்சு, மாலை நேரத்துல நம்ம சைடு மழை வந்துடும். தயவு செய்து விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் டக்கு டக்குன்னு கொண்டாந்துருக்க மாட்டேன்.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சுண்ட காட்டுக்கு கொண்டு செல்வதா அகரம் பட்டிக்கு கொண்டு செல்வதா? போட்டினா இதுல போட்டி. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலிகருப்பர் கோவில் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
அந்த காலை எப்படியும் முடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக மேலே தினேஷ் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Ponnamaravathi Sudha mutton stall Arun mutton stall சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வந்தமுள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தினையும் அல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுண்டக்காடு VMP குரு சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிரேமா டிராவல்ஸ் கோயம்புத்தூர் சசிகுமார் வேலங்குடி சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு.
வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு புப்புலிகருப்பர் கோவில் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் முடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன்
ஹலோ மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ரொம்ப அமைதியா இருக்க ரசிக பெருமக்கள் எல்லாம் மயக்கமா இருக்கிறார். எல்லாம் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த பூங்குன்ற நாட்டிலே முதல் முதலாக இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலங்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு உறங்காப்புலி கருப்பர் சாமியினுடைய ஆசீர்வாதத்தோடு மிக சிறப்பான முறையில் முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலிகருப்பர் கோவில் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டக்காடு VM group சார்பாக 501, வேலங்குடி கே அகமது திருப்பத்தூர் நலம் பார்மசி சார்பாக 201. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிரேமா டிராவல்ஸ் கோயம்புத்தூர் சசிகுமார் சார்பாக 201. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொன்னப்பட்டி அரவிந்த் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி தாதா லெபேசன்ஸ் சார்பாக ரிஃபான் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்த வந்த உள்ளன.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு சுண்ட காட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. போட்டினா இதுலையா போட்டி எங்க மாத்திரம் ஜோரா விசிலடிச்சு கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொன்னப்பட்டி சேர்ந்த அரவிந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தனையும் வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பார்க்கலாம் ரசிகர்லாம் எல்லாரும் ஓப்படு பார்க்கலாம். ஓட்டினா இதுல போட்டு மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.
போட்டினா இதுலையா போட்டி எங்க மாத்திரம் ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாத்துருவான்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா. அப்ப அப்ப மாட்டை விட்டு எந்திரிச்சு அப்புறம் பண்ணி அப்ப மத்தவங்க ஆரவாரம் பண்ண பின்னாடி வந்திருக்கா. விழா கமிட்டி பின்னாடி வாங்க. இப்ப ஆரவாரம் பண்ண சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. அப்ப மாட்டுக்காரர் உட்காருங்க. மாட்டுக்காரர் யார் தம்பி? உட்காரு தம்பி, கயிறு வச்சிருக்க தம்பி, எல்லாம் சேர்த்து உட்கார்ந்துருக்கா. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் எஸ்.வேலங்குடி கிராமத்தில் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் கோவில் ஆடி பொங்கல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு, சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் முப்புலி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
செவ்வூர் மாவீரன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக மேல தினேஷ் பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான. அப்ப சப்ஸ்டியூட் பிளேயர் மத்தவங்க ஆரவாரம் பண்ணக்கூடாது, உட்காருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க. அப்ப கடைசி அஞ்சுல சிறப்பு சொல்லக்கூடாது, கோச்சுக்கிறாதீங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து. அப்ப கடைசி அஞ்சுல சிறப்பு பரிசு யாரும் கொடுக்காதீங்க, விழா கமிட்டியை கோச்சுக்கிறாதீங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்டக்கா காளையா காளையர்களா, முப்புலி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப தயவு செய்து முன்னாடி இருக்கிற பின்னாடி வந்திருக்கா ஆனா கொஞ்சம் ஆரவாரம் பண்ற கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கிறேன். சிறப்பு மிக்க காளைக்கு கடைசி 4 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா?
காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் இறங்கலாம். கை தூக்கிட்டு இறங்கி, காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட், கை தூக்கிட்டு இறங்கிங்க. காயப்பட்டா சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கிக்கலாம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? அப்ப தயவு செய்து முன்னாடி இருக்கிற கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே முன்னாடி நிக்கிறது தயவு செய்து பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே முன்னாடி நிக்கிறது தயவு செய்து பின்னாடி வாங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப எந்திரிச்சுங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேசன் நினைவாக மேலை தினேஷ் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை. கடைசி 2 நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய பூங்குன்ற நாடு எஸ்.வேலங்குடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் கோவில் ஆடி பொங்கல் விழாவினை முன்னிட்டு எஸ்.வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் காலை முப்புலி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு சுண்டக்காடு ஸ்ரீ முப்புலி கருப்பர் கோவில் முப்புலி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப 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 மாட்டுக்கார அண்ணா, மாட்டுக்கார ஒரு நிமிஷம் இங்க வாங்க. மாட்டுக்கார ஒரு நிமிஷம் வாங்க. ஆரவாரம் பண்ணக்கூடாது. அப்ப மாட்டுக்கார யாரு? அப்ப மாட்டு உரிமையாளர் ஒரு ஆள் வந்துட்டு போங்க. இப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது.
ஆரவாரம் பண்ணாம பொறுமையா இருக்கணும்.
சிறப்பாக விளையாடி இறுதி நிமிடம் வரையும் சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக.